வணக்கம். செந்தூர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். நம்ம வந்து மாதத்தில் மூன்று நாட்கள் கர்மாவை கழிக்கிறதுக்கான நாட்களை குறித்து அந்த நாட்கள் சம்மந்தமாக தகவல் வந்து கொடுக்குறோம். அந்த தகவல் என்ன, இந்த மாதத்துக்கான தகவல் என்னங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய குருமார்களையும் நவகிரகங்களையும் வணங்கி இந்த பதிவை துவங்குவோம். என்னுடைய குரு சித்தர் சிவபிரகாசம் சுவாமிகள் திருச்சி திருவள்ளரையில் ஜீவசமாதி உள்ளது. அவர் தான் என்னுடைய குரு. அவருக்கு வணக்கம். நவகிரகங்கள், பஞ்சபூதங்கள் வணங்கி ஓம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குந்தியில் வைத்தடி போட்டுகின்றேனே. கணபதியை முதல்ல வணங்கணும். ஏன்னா முழு முதற் கடவுள் அவர் தான். அவர் இல்லை அப்படின்னா நிறைய விஷயங்களை வந்து தடைபடும். சரி, இப்போ நம்ம இன்றைக்கி இந்த பதிவுக்குள்ளே போகலாம். இந்த மாதம், அதாவது ஜூலை பதினெட்டு ஏழு இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை, அதுக்குண்டான நேரம் வந்து வருது. அதாவது காலையில் பார்த்திங்கன்னா அஞ்சு மணியிலேருந்து இரவு ஒரு பத்து மணிக்குள்ளே என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மளுடைய நம்ம வந்து நம்ம பிறந்த கர்மா, நம்ம அப்பா செய்த கர்மா, நம்ம தாத்தா செய்த கர்மா, இந்த மூணையும் அழிக்க முடியாது, ஆனால் குறைக்க முடியும். அதுலேருந்து வர்ற பாவங்களை நம்ம கொஞ்சம் கஷ்டங்களை குறைக்கிறதுக்காக இந்த பதிவு. அதனால் அதை எப்படி குறைக்கிறது அப்படின்னா, அரச மரத்தடியில் இருக்கிற விநாயகர் டெய்லி அவருக்கு அபிஷேகம் இந்த மாதிரிலாம் நடந்து இருக்கிற மாதிரி விநாயகரை பார்த்துக்கோங்க. அந்த அரச மரத்தடி விநாயகருக்கு ஏழு விளக்கு, அகல் விளக்கு புதுசாக வாங்கிட்டு போய் விளக்கெண்ணெயில் விளக்கு ஏற்றுங்க.
முதல்ல ஏழு சுற்று வந்து வலமிருந்து இடமாக சுற்றணும். இடமாக சுற்றிட்டு உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது, திசை என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த திசைக்கு உதாரணமாக சந்திர திசை அப்படின்னா பத்து சுற்று எப்பயும் நம்ம சுற்றுற மாதிரி சுற்றிட்டு அந்த விநாயகரை வழிபட்டுட்டு உங்களால் முடிஞ்சால் அந்த விநாயகருக்கு ஏதாவது பிரசாதம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய தடைகள் வந்து விலக ஆரம்பிக்கும். இது வந்து மாதத்தில் மூன்று நாட்கள் இந்த மாதிரி நாட்கள் வரும். இது உங்களுக்கு எப்போ தடை விலகுதோ அது வரைக்கும் நீங்கள் தாராளமாக இதை வந்து பண்ணிகிட்டு இருக்கலாம். இதனால் யாருக்கும் எந்த விதமான தீங்கும் வராது, நன்மை மட்டுமே வரும். அதனால் இந்த பதிவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். இது உண்மையா அப்படிங்கிறத நீங்கள் பயன்படுத்தி பார்த்தால் மட்டுமே தான் தெரியும். எந்த ஒரு பரிகாரமும் பயன்படுத்தாமல் பதிவுக்கு வராது. இது பெரிய மகான்கள், ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய மகான்கள் கொடுத்த ரகசியம் இது. ஸோ இது நம்ம சொல்கிறோம் அப்படின்னா இது போன இதில் போட்டிருந்தோம், அதில் கிட்டத்தட்ட ஒரு பத்து நபர்கள் பயன்படுத்தி பார்த்துருக்காங்க. ஓரளவுக்கு ரிசல்ட் இருக்குது. பட்டு உடனே கிடைக்கும் அப்படின்னு கிடையாது, கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகும். ஸோ இந்த விஷயத்த நீங்களும் பயன்படுத்துங்க, மற்றவங்களுக்கும் பகிருங்கள். வணக்கம், நன்றி. செந்தூர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். தகவல் தேவைப்பட்டால் நம்ம காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.